காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி குக்கரில் எப்படி சேர்த்து பார்த்துடலாமா? ஒரு பேன் வச்சுட்டு சீரகம், சோம்பு, மிளகு, தனியா, பட்டை, லவங்கம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கந்தோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். ஸ்மால் சைஸ் 2 தக்காளி, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, வாஷ் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி இதோடு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்த மசாலா அரைச்சாச்சு. அது கூடவே வதக்கி வச்ச சின்ன வெங்காயம், ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து அளவுகளோடு பார்க்கணுன்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணுங்கள்.